இன்றைக்கி சூப்பரான ஒரு fish fry செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ மசாலாலாம் உதிராமல் பக்காவாக செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி மீன் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா பெரிய மீனாக வாங்கிக்கோங்க. பெரிய மீனாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பெரிய மீன் வாங்கி நல்லா ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஒரு கத்தி வச்சு ஃபுல்லாக நடுவில் இப்படி மாதிரி கோடு அவர் அறுத்து அப்படியே நடுவில் நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுடணும். இப்படி கட் பண்ணி விடுறதால என்ன என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம மசாலா வந்து உள்ளே வந்து அப்ளை பண்ண முடியும். வெளியே மட்டும் ஒரு முருன்னு இருக்கும், உள்ளே சப்புன்னு இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் அறுத்து கட் பண்ணி விட்டு நீங்கள் உள்ளே வந்து மசாலா வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா படிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ மசாலா ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது கூட வந்து நம்ம அடுத்தது சேர்க்க போகிறது வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தோம் அப்படின்னா மீனுடைய ஸ்மெல் வந்து இந்த கவுச்சி ஸ்மெல் அதிகமாக அடிக்காது. அப்புறம் கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மீனோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து chicken sixty five masala add பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து fish fry மசாலா, இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபுட் கலரு, இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு ரெட் கலர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து எண்ணெய் வந்து சேர்க்கணும். சமையல் எண்ணெய், நம்ம என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு மீனை டிப் பண்ணி அதில் வந்து எல்லா எல்லாத்தையுமே நம்ம நம்ம கலந்து வச்சுருக்கிற எல்லா மசாலாவும் அந்த மீனை ஃபுல்லாகவே அந்த நம்ம கட் பண்ணி விட்டது எல்லா எல்லா இடத்துலையும் நல்லா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் மீன் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய மீனாக ஒரு நாளைக்கு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஸோ மீன் சின்ன சின்னதாக பொரிக்கிறத விட இந்த மாதிரி ஒன்றா பொரிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மசாலா நல்லா உள்ளே படுற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா மசாலா உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ எல்லாத்தையுமே அதோட மண்டை, வால், அப்புறம் நம்ம அதை கட் பண்ணி விட்ட இடம் எல்லாத்துலேயுமே நல்லா ஃபுல்லாக மசாலா அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இது எல்லாமே பண்ணி முடித்ததோட ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஒரு அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் கீழே, அதாவது ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஃபுல்லாக வந்து அதில் வந்து டிப் ஆயிரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி மீனை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக நம்ம பீச்சில் போய் சாப்பிடணும் அவசியம் கிடையாது, நம்ம வீட்லேயே ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ மீனும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நல்லா பேன் நல்லா நல்லா தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் கடாய் வைக்காதீங்க, தோசைக்கல்லை வச்சு நீங்கள் வந்து இப்படி பொரிங்க. ஏன்னா பெரிய மீன் அப்படின்றனால நம்ம தோசைக்கல்லை பொரிச்சோன்னா கரெக்டாக ஈவனாக வேகும். அதனால் ஸோ நம்ம பொரித்து வச்ச மீன் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய மீன் எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் ஒரு பத்து நிமிஷம் வந்து கொஞ்சம் நே சிம்மில் வச்சு வேக வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடில் வைக்காதீங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், உள்ளே வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் ஸ்லோவில் வச்சிங்கன்னா மீன் இந்த மாதிரி லேயர் லேயராக நல்லா கரெக்டாக இருக்கும், ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஸோ அதனால் முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ், பின்னாடி ஒரு டென் மினிட்ஸ், டுவெண்ட்டி மினிட்ஸில் குக் ஆகி எடுத்துக்கலாம். ஆனால் சிம்மில் வச்சே நீங்கள் பண்ணுங்கள், ஏன்னா பெரிய மீனுன்றதுனால நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ பாருங்கள், இப்போ நான் மீனை திருப்பி போட்டேன். பாருங்கள், நான் டென் மினிட்ஸில் தான் குக் பண்ணேன். எப்படி இருக்குது, ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ மறுபடியும் திருப்பி மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிடலாம். திருப்பி மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் அப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மீன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், நம்மளோட மீன் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா டெக்கரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா மீனத்தையும் எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய மீன் எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஆனியன் வந்து நம்ம இது பண்ணலாம். ஆனியனை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ஃபிங்கரிங் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம லெமன் சர்வ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் மீன் சாப்பிடச்ச மீன் ஒரு பெட்டும் ஒரு ஆனியனும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், நம்மளுடைய fish fry பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்றச்ச லெமனை ஃபுல்லாக ஒரு லெமன் அப்படியே ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய fish fry ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.